Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ட்ரெயின் ஜேர்னி தான் பார்க்க போகிறோம். வெறும் 25 ரூபாவில் ஈரோடு டு கோயம்புத்தூர் போகக்கூடிய கோயம்புத்தூர் மெமு எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறோம். அந்த ட்ரெயின் நம்பர் வந்து 06801. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 25 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு சண்டே மார்னிங்க. மார்னிங் வைப் பாருங்க, சூப்பராக இருக்கு. செம்ம கூட்டமாக இருக்கு ஸ்டேஷன்ல. ஸ்டேஷன் ஈரோடு ஜங்ஷனை பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேஷனை பார்க்கவே அழகா இருக்கு. நம்ம ட்ரெயின் பாருங்க, பக்கம் வந்துருச்சு. ஈரோடு டு கோயம்புத்தூர் போகிற மெமு எக்ஸ்பிரஸ். இதில் தான் நம்ம இன்னைக்கு ஏறி டிராவல் பண்ண போகிறோம்.
இரவு நேரங்களில் செல்லும் பயணிகள் ஜன்னல் பக்கத்தில் அமர்வது உதவுவதை.
இதான் நம்ம போகக்கூடிய ட்ரெயினோட லோகோங்க, ICF 218058. ட்ரெயினை பாருங்க, சும்மா பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இந்த ட்ரெயினில் தான் நம்ம ஈரோடு டு கோயம்புத்தூர் டிராவல் பண்ண போகிறோம். ஈரோடு டு கோயம்புத்தூர் டிராவல் பண்ணுறதுலையும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் உங்களுக்கு எண்டு வீடியோ இந்த எண்டில் அதை மறக்காம சொல்கிறேன். இந்த மெமோ ட்ரெயினோட கோச் பொசிஷன் பார்த்துடலாங்க. மொத்தம் வந்து 8 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட அட்டாச் ஒன்று இருக்கு, அது போக 7 இருக்குங்க. அதில் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸும் லேடிஸும் ஆஃப் ஆஃபாக பிரிச்சிருக்காங்க. மற்றபடி 7 கோச்சில் நம்ம ரிசர்வ் அன்ரிசர்வ் தான், இதில் வேணா ஏறிக்கலாம். ஜஸ்ட் 25 ருபீஸில் நம்ம ஈரோடு டு கோயம்புத்தூர் போகக்கூடிய சூப்பரான ட்ரெயின் தான் இந்த memu train. இதுதான் இந்த லேடிஸ் கோச்சுங்க. ஒரு ஆஃப் லேடிஸ் கோச்சாகவும் ஒரு ஆஃப் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாகவும் யூஸ் பண்ணுறாங்க. இது போக நம்ம வேற எந்த கோச்சில் வேணா இதில் வேணா ஏறிக்கலாம். எல்லாமே ஃபுல்லி அன்ரிசர்வ்டு தான்.
டவுன் பஸ் மாதிரி நல்லா க்ரௌடான டைமில் பிடிச்சி போகிறதுக்கு அந்த ஹுக்லாம் கொடுத்துருக்காங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ட்ரெயின் நல்லா ஸ்பீடு அள்ளுதுங்க. நம்ம ட்ரெயினோட ரெண்டாவது ஹால்ட்டு பெருந்துறையை ரீச் பண்ணிட்டோம். இப்போ அங்கேருந்து ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம ஈங்கூர் ஜங்ஷன் தான் போக போகிறோம். டைம் இப்போ 8:50 ஆகுதுங்க. நம்ம திருப்பூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம ஈரோடு டு கோயம்புத்தூர் போகிற அந்த ட்ரெயின் முக்கியமான ஸ்டேஷன் தான் இந்த திருப்பூர் ஸ்டேஷன். இங்கே ட்ரெயின் ஒரு நிமிஷம் தான் நிற்கும். ஸ்டேஷன் பாட்டு வாங்க உள்ள ஏறிக்கலாம். நம்மளுடைய memu train டிராவலில் 9வது ஸ்டேஷனான சூலூர் ரோடு ஸ்டேஷன் ரீச் பண்ணிட்டோம். அங்கேருந்து இப்போ மூவ் ஆகி போயிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம இருக்க இறங்க போகிற இருகூர் ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. நம்ம ஈரோட்டில் ஏறி மொத்தம் 10 ஸ்டேஷனில் நம்ம இந்த இருகூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர், பீளமேடு, கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் 4 ஸ்டேஷன் தான் ரீச் ஆயிடுவோம். இப்போ இந்த ட்ரெயினை பார்ட் டைம் கேன்சல் பண்ணதுனால நம்ம இருகூர்லேயே இறங்கிடுவோம். வாங்க இருகூர் போயிட்டு அடுத்து போகலாம்.
ஸ்டேஷன் பாருங்க, அங்கே இருக்கு. முன்னாடி நிறுத்தி இறக்கி விட்டாங்க. நம்ம பாருங்க, என்னோட ஹைட்டுக்கு படிக்கட்டு இருக்குது. நம்ம அண்டர் கிரவுண்ட்ல இறங்குற மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. ஒரு 4 படிக்கட்டு போட்டு ரொம்ப டவுனாக இருக்கு. அந்த வயசானவங்க பெரியவங்களாம் இறங்குறதெல்லாம் கொஞ்சம் சிரமம். இங்கே பார்த்தீங்கன்னா வீலோட பொசிஷன் பூராமே அப்படியே தெரியுதுங்க. நம்ம அந்த இதில் பார்த்துருப்பீங்களா, திருச்சி ரயில் மியூசியத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, சேகப் சர்வர் வீலோட இது ஃபுட்டேஜ் எல்லாம் பாருங்க, இங்கே ஓப்பனாகவே தெரியுது இந்த டெமோ ட்ரெயினில். memu train பார் டிசி. நாம இருகூர் ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோங்க. ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட் சைடில் நிறுத்திட்டாங்க. அதனால நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ட்ராக்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க ஸ்டேஷனு. அவுட்டில் தான் நிறுத்திருக்காங்க. நம்ம ட்ரெயின் வந்த ட்ரெயின் பாருங்க, நிறுத்திருக்காங்க. memu train நல்லா ஸ்பேசியஸாக நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக அட்டகாசமான ஒரு ட்ராவலாக இருந்துச்சு. நீங்கள் ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்குன்னா இந்த ட்ரெயின் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அது ஃபேமிலியோட வர்றதுக்கு, குழந்தைங்க கூட்டி வர்றதுக்கு நல்லா ஜாலியாகவே இருக்குது. நம்ம இங்கேருந்து மருதமலைக்கு போக போகிறோங்க. அது எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். நம்ம இருகூர் ஜங்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. அவுட்டர் வந்தோன்னா பாருங்க, bus number 75. Bus number 75ங்க, உக்கடம் போகிற பஸ்ஸு. இதில் ஏறி டவுன் ஹாலில் இறங்கி அங்கேருந்து 2 பஸ் மாதிரி போகணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம பஸ் ட்ரெயினையே ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இப்போ போகிறது வந்து உக்கடம் பஸ் ஏறி போயிட்டு இருக்கோம் டவுன் ஹாலுக்கு. நாம marudhamalai bus stand reach பண்ணிட்டாங்க. நம்ம அங்கிருந்து பார்த்தீங்கன்னா 3 பஸ் மாதிரி வந்திருக்கோம். நம்ம இறங்குறது இருகூர் ஸ்டேஷனுங்க. இருகூர் ஸ்டேஷன்ல இருந்து அங்கிருந்து ஒரு பஸ் டவுன் பஸ் மாறிங்க ஜிஹெச் வந்து இறங்கிட்டோம். ஜிஹெச்ல 1C bus வந்ததுங்க. அந்த 1C bus ஏறி வடவள்ளியில வந்து இறங்கிட்டோம். வடவள்ளி டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஏறி இந்த 70 நம்பர் பஸ் வந்துச்சுங்க, டீலக்ஸ் பஸ். இதுல ஏறி இங்க வந்துட்டோம். இந்த டவுன் பஸ் தான் கொஞ்சம் காசு அதிகமா இருக்குங்க. 3 பஸ் மாதிரி வந்திருக்கோம். இல்லைன்னா நீங்க ஜங்ஷன்ல இருந்தீங்கன்னா நேரா காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட் போயிடலாங்க. அங்க போனீங்கன்னா 70 இதே பஸ் வரும். அங்க இருந்தா ஒரே பஸ்ல வந்துடலாம். மொத்தம் 2 பஸ்ல வந்துடலாம். இப்போ நம்ம பாதியில இறங்குறதுனால 3 பஸ் மாதிரி வந்திருக்கோம். அடுத்து வாங்க நம்ம கோயிலுக்கு போற விழாக பார்க்கலாம். அங்க பாருங்க, தூரத்துல மருதமலை கோயில் தெரியுது பாருங்க. அந்த மலைக்கு சென்டர்ல உங்களுக்கு கேமரா வியூல தெரியுதான்னு தெரியல, நம்ம பக்கத்துல போய் காட்டுறோம். இன்னைக்கு ஒரு சண்டேங்க, பௌர்ணமி வேற. மருதமலை கோயில்ல செம கூட்டமா இருக்கு. இங்க பாருங்க, இந்த கியூ வந்து பஸ்ல போறதுக்காக பார்க் பண்ணிட்டு போறதுக்காக இவ்வளவு கியூ, பெரிய லென்த்தா கியூ இருக்கு. உள்ள பஸ் ஏறி போய்க்கலாம். பஸ் டிக்கெட் மட்டும் எவ்வளோன்னு கேட்டு சொல்றோம். செம்ம க்ரௌடா இருக்குங்க. நாம வந்து படியேறி போக போறோம். மலையடி வர படி ஸ்டார்ட் ஆகுறது பாரு. மலையடி வர படி ஸ்டார்ட் ஆகுறது அங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம அங்க போய் மலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 11:30 ஆகுதுங்க. கோயில் வந்து 1 மணிக்கு நட சாத்தி 2 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்களாமா. நம்ம அதுக்குள்ளே போய் சாமி பார்க்கலாம். ஆனால் கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கிற பகுதின்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. சேஃப்டியாக போக சொல்லி போட்டிருக்காங்க. கூட்டமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம். நம்ம மலை ஏறி ஆரம்பிச்சு ஒரு 10 படி தான் இருக்குங்க. சர்க்கிள் ஏறி இருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா தான் தோன்றி விநாயகர் கோயில் இருக்கு. நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு மேலே போகலாம். வாங்க நம்ம வியூ பாயிண்ட் பார்க்கலாம். மலை பாருங்க, மருதமலை சூப்பராக இருக்கு. இந்த மலையோட சென்டரில் தான் நம்ம மருதமலை முருகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டோ எம்எம்இ சின்னப்பதேவர் அவர் இதில் கட்டினப்பட அஞ்சாவது நிலக்குடைங்க. மருதமலை முருகர் கோயிலுக்கு நம்ம படி வழியே தான் ஏறி வந்தாங்க. மொத்தம் 800 படிக்கட்டு, ஒரு அரை மணி நேரம் டைம்ல ஏறி வந்துட்டோம். மேலே வர்றதுக்கு நம்ம ஓன் வெஹிக்கிள் வந்தால் டூ வீலர் கார் வந்தாலும் மேலே வர்றதுக்கு அலௌட் இருக்குங்க. பஸ் பைக்குக்கு 10 ரூபாயும் காருக்கு 30 ரூபா வாங்குறாங்க. பஸ்ஸில் வரதுக்கு ஆப்ஷன் இருக்குங்க. பஸ்ஸில் வந்தோம்னா பஸ் டிக்கெட் 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதை ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம மேலே ஏறி வந்துடலாம். Coimbatore marudhamalai murugan கோயில் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்குங்க. அதனால தான் அந்த கிரீன்ல போட்டு அந்த பில்டிங்ல கட்டிட்டு இருக்காங்க. இது கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் பில்டிங் கோயில் இன்னும் சூப்பராக அழகா இருக்கும். சுத்தியும் மலைகள், சென்டர்ல மருதமலை முருகன் கோயில் பார்க்கவே நல்லா பிரமிப்பா சூப்பரா அட்டகாசமாவே இருக்குங்க. நாம மருதமலை முருகன் தரிசனம் பண்ண கியூ வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு சண்டே பௌர்ணமி, செம கூட்டமா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து மூலவர் இதுங்க, ஆதி மூலவர். அங்கதான் வந்து நம்ம முருகர் மூலவர் தரிசன சன்னதி இருக்கு. நம்ம போய் சாமி கும்பிட்டு அப்படி கியூ வந்து லென்த்தா இருக்குங்க. அந்த கோபுரத்துக்கிட்ட போயிட்டு போற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிரம் நினைக்கிறேன் சாமி கும்பிட. வாங்க நம்ம தரிசனம் பண்ண போலாம். ஃப்ரீ தரிசனம் கியூ நின்று இருக்குங்க. கியூ ரொம்ப பெருசாக தான் இருக்கு. ஒரு 1 ஹவருக்கு மேல ஆகும் போல தெரியுது. இன்னைக்கு ஒரு பௌர்ணமினால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு.
மருதாச்சலன் இருக்க கவலை எதற்கு அப்படின்னு சொல்ற மாதிரி முருகர் கோயில் தரிசனம் பண்ணியாச்சுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சூப்பரா அட்டகாசமா இருந்தது முருகரோட தரிசனம். பாருங்க, இதுதான் மூலவரோட சந்நிதி. இது மெயின் ராஜகோபுரம். சுத்தி மலைகள், ஒரு அட்டகாசமான வியூல நல்லா கிளவுடியா கிளைமேட் சூப்பராகவே இருக்குது. மருதமலை தரிசனம் சிறப்பாகவே முடிஞ்சதுங்க. நம்ம மருதமலை முருகனை சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஈரோட்ல இருந்து வெறும் 25 ரூபா கோயம்புத்தூர் எப்படி ரீச் ஆகணும்னு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு திரும்ப 25 ரூபா எப்படி போறதுன்னு பார்க்க போறீங்க. நாம இன்னைக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருக்கோம். நம்மளுடைய சேனல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து விளாக் ஸ்டார்ட் பண்ண போறோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் ஜங்ஷன் வர்றது இப்போதாங்க. ஒரு சூப்பரான வீடியோவா இருக்க போது நம்ம போறதும் ஒரு சூப்பரான ட்ரெயின்ல போக போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அழகான ஈவினிங். நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருக்கோம். கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து ஈரோடு போக போற memu trainல தான் இப்போ டிராவல் பண்ண போறோம். தம்ப்நெயில் பார்க்கும்போது நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. வீடியோ செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருக்க போகுது. ட்ரெயின் நம்பர் 06800. செம்ம ஜாலியாக ஃபன்னாக பீஸ்ஃபுல்லாக ஒரு ட்ரெயின் ஜேர்னி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, செம்மையாக இருக்கும். நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜங்ஷனோட என்ட்ரன்ஸ்லயே Coimbatore junction celebrating 150 years அப்படின்ற ஒரு ஸ்டீம் இன்ஜின் லோகோ வச்சிருக்காங்க. ரிட்டையர்டான ஒரு ஸ்டீம் இன்ஜினோட லோகோவை தான் நமக்காக ஷோ பண்ணி வச்சிருக்காங்க. இது ஜங்ஷனோட என்ட்ரன்ஸ்லயே இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். நல்லா பிஸியாகவே இருக்குங்க. ஈவினிங் வந்து 5:20 ஆகுது. நம்ம ட்ரெயினுக்கு இன்னும் 50 மினிட்ஸ் இருக்கு. நம்ம சின்னதாக ஒரு டூர் மாதிரி பார்த்துட்டு பிளாட்ஃபார்ம்குள்ள போயிடலாம். நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டோங்க. பிளாட்ஃபார்ம் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். 06800 Erode MEMU 6 number platform allot பண்ணிட்டாங்க. நம்ம 6வது பிளாட்ஃபார்ம் வந்துட்டாங்க. அங்கே பாருங்க, வாடிகன் சிட்டி மாதிரி அட்டகாசமான வியூல ஒரு சர்ச் இருக்கு. நல்ல ஈவினிங் டைம்ல பார்க்கறது சூப்பரா இருக்கு. நம்ம ஏதோ ரோம் கண்ட்ரில இருக்குமா அப்படின்ற மாதிரி டவுட் வர்ற அளவுக்கு இருக்கு. சூப்பரான வியூங்க.
நம்ம train 06800 Coimbatore to Erode MEMU train இங்கே ரெடியாக நிற்குதுங்க. நம்ம ட்ரெயின் வந்து 6:10க்கு. வாங்க நம்ம லோகோ ஷெட் பார்த்துட்டு வந்துடலாம். கோச் பொசிஷனில் மொத்தம் 8 கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒன்று, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் வந்து ரெண்டாக ஷேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம லோக்கோ முன்னாடி இருக்கு, வாங்க போகலாம். வாங்க குயிக்காக வாங்க போகலாம். இவர் தாங்க நம்ம லோகோ 218058 ICF coach. நல்லா பிரம்மாண்டமா ரிச்சா நின்னுட்டு இருக்காருங்க. இவர் தான் நம்மளை ஈரோடு வரைக்கும் புல் பண்ணி கூட்டிட்டு போக போறாரு. நம்ம கோயம்புத்தூர் டு ஈரோடு மெமோ ட்ரெயின்ல வெறும் 25 ரூபா சார்ஜில் 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போறோம். அதுவும் 2 மணி நேரம் 20 நிமிஷத்துல டிராவல் முடிக்க போறோம். இதே நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம்னா 3.5லேருந்து 4 மணி நேரம் ட்ராவல் ஆகுங்க. சார்ஜ் பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ்லேருந்து 120 ருபீஸ் ஆகும். ஆனால் இது வந்து நமக்கு அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த ட்ரெயின் ஜேர்னி நல்லா அழகாகவும் இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ட்ரெயின் 2 நிமிஷம் லேட்டாக கோயம்புத்தூர்லேருந்து டிபார்ட் ஆகி கிளம்பி போயிட்டு இருக்குங்க. வாங்க நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைமா மெமோ ட்ரெயின் டெமோ பக்கம் வந்திருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குங்க. நீங்க இந்த ட்ரெயின் ஆல்ரெடி ஜேர்னி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்ல போடுங்க. பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலாலும் சரி ஏதோ ஒரு கமெண்ட்ல போடுங்க. உங்களோட கமெண்ட் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த வீடியோ இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். டைம் இப்போ 7:20 ஆகுதுங்க. நம்ம திருப்பூர் ஜங்ஷன் கிராஸ் பண்ணி நம்ம ட்ரெயின் டிபார்ட்டிங் ஆகி போயிட்டு இருக்கு. Next station Vijayamangalam. அது லைட் இருந்துச்சுன்னா அந்த ஷார்ட் பார்க்கலாங்க, இல்லைன்னா ஈரோடு நெக்ஸ்ட் ஸ்டார்ட் ஈரோடுல பார்க்கலாம். நம்ம ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டாங்க. மணி 8:30 ஆகுது. ஆன் டைம் கரெக்டாக ரீச் பண்ணிட்டோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த விளாக் பற்றி கமெண்ட் போடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.